போத்தன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். biggboss season 9ல கம்முருதனோட ஃப்ரெண்டாக ஃபேமிலி டாஸ்க் அப்போ வந்து உள்ளே வந்தவர். அதாங்க நம்ம அரோரா சின்க்ளேரை விட ஃபேமஸுங்க போத்தனு. ஏன்னா அரோராலாம் அந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணலை. நான் எங்கள் தலையை வந்து சிங்கிளாக போயிட்டு ஒரு 2-3 நிமிஷம் பேசினாலும் அதன் மூலயமா வந்து வெளியில் மிகப்பெரிய பிரபலமானவர். அரோராவை விட ஒரு படி மேலன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய போத்தன் அவர்கள் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காருங்க. ஸோ அந்த ஸ்டோரியில் வந்து பாரு கம்ருதனோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசியிருக்காரு. ஒரு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடியவர் வெளியில் பல பேரால் வந்து கம்ருதன் கிட்ட நீ அவங்ககிட்ட சேராத அப்படின்னு சொல்லி சொன்ன அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு நான் எதிர்பார்க்கல. அவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு 100% 200% வந்து நான் அக்செப்ட் பண்ணுவேன். எக்ஸாக்டாக என்னோட மைண்டில் என்ன இருக்கோ அதையே தான் போத்தன் அவர்கள் வந்து ஒரு இன்ஸ்டா ஸ்டோரியில் போட்டிருந்தார். அதுக்கு முன்னாடி ஃபேமிலி டாஸ்கில் வரும்பொழுது வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். யாரை வேணா நம்பு, பார்வை கூட நம்பு, ஆனால் அரோராவை மட்டும் நம்பாத அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு எல்லாருமே ட்ரோல் பண்ணாங்க. நான் இப்பயே சொல்கிறேன், கம்ருதீன் லைஃபுக்கு யாரை வேணால் நம்பலாம், யாரை வேணால் கூட வச்சுக்கலாம். அரோரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மட்டும் கூடயே வச்சுக்கூடாது. அது வந்து விஷம். பாரு கூட தப்ப நேருக்கு நேராக நின்று பேசக்கூடிய ஆள். அரோரா அப்படி கிடையாது, பின்னாடி இருந்து முதுகுல குத்திட்டு போகிற ஆள். அந்த மாதிரி ஆளு கூட நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு போத்தன் சொன்ன கருத்துக்கு 100% உடன்படுவேன். நான் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் கூட நான் இதை தான் சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறமா ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அதாங்க அந்த கார் இன்சிடென்ட். இந்த கார் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நடந்த விஷயங்களை பற்றி தான் போத்தன் அவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்சிடென்ட் நடந்தது நடந்து போச்சு. நடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேர் மேலுமே வந்து தவறு இருக்கு. உங்களோட இதுபடி, உங்களோட அக்சசேஷன் படி ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டாங்க, கரெக்டா? ஆனால் வெளியில வரும்பொழுது திரு VijaySethupathi அவர்கள் வந்து என்ன சொல்லி அனுப்புனாரு? ஒன்று, நீங்கள் பண்ணது தப்பு, ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு, இல்லை நீங்கள் வெளியில போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தா பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல ஏங்க இதை போட்டது வந்து பாருவோட சப்போர்ட்டர் கிடையாது, கம்ருதீன் சப்போர்ட்டர். எந்த அளவுக்கு அந்த மனுஷன் நியூட்ரலாக இருக்காருன்னு மட்டும் பாருங்க. ரெண்டு பேரும் வெளியில் அனுப்பும்போது திரு VijaySethupathi அவர்கள் வந்து ஒரு ஹோஸ்டாக இருக்கக்கூடியவர். அந்த ஆளு கண்டஸ்டன்ட் கிடையாதுங்க, ஒரு ஹோஸ்ட். ஒரு ஹோஸ்ட் தான் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்துப்பாங்க ஆளுங்க. என்ன சொல்றாரு? பாரு உங்களை பற்றி பின்னாடி என்ன பேசுகிறான்னு பாருங்க, பாரு உங்களுக்கு என்னென்ன உங்களை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது வெளியில ரெட் கார்டு கொடுத்து அனுப்பும்பொழுது இந்த ஆளு வந்து கமருதீன் கிட்ட பாருவை பற்றி போட்டு கொடுத்து கோல் மூட்டி, அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கு, தப்பு பண்ணிட்டாங்க, வெளியில போறாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட பர்சனல் அவங்க தான் லைஃப்பை முடிவு எடுக்கணும். அந்த இடத்துல திரு VijaySethupathi அவர்கள் வந்து ஹோஸ்டா இருக்கக்கூடிய அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, நடுவுல வந்து கோல் மூட்டி வேலையை பார்த்துருப்பாரு. பாரு என்ன உன்னை பத்தி பேசுறான்னு பாருங்க, பாரு இது உன்னை யாரு கேட்டா, உன் ஷோவில் நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீ ஒரு வந்து அவங்கள டிஆர்பியாக ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிட்டு வெளியில போடுற, போய் அனுப்பும் போது எதுக்கே போட்டு கொடுத்து அனுப்புற, உனக்கு அப்படி என்னையா பார்வதி மேல வன்மம் அப்படின்னு தான் எனக்கு அப்பயே அந்த அளவுக்கு கோவம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே எல்லா கண்டஸ்டன்ட் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, பார்வால தான் கமருதீன் கெட்டு போயிட்டான், பார்வால தான் இப்படி ஒரு நெரட்டிவ் ஒரு பிம்பம் வந்து செட் ஆகி போயிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இதுக்கு நடுவில் வந்து வினோத் அண்ணாவும் சொல்லிட்டாரு, திவ்யாவும் சொன்னாங்க, நிறைய பேர் சொல்றாங்க. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது இது VijaySethupathi ரெண்டு பேரும் மேலே தப்பு இருக்குங்க, ரெண்டு பேருமே இது வந்து பொறுப்பேற்குன்னு சொல்லி அனுப்பியிருந்தா கூட நான் வந்து ஒரு ஹோஸ்டா அந்த மனுஷனை வந்து அக்செப்ட் பண்ணுவேன். இந்த மனுஷனும் சேம் லைக் எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி அவங்க தான் தப்பு, நீ அவங்களா கேட்டு போயிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்ல பேசி அனுப்பும் பொழுது திவ்யா அந்த இடத்துல என்ன சொல்றாங்க, டேய் உன் லைஃப்ல எந்த பொண்ணை வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா இவன் மட்டும் வேணாம்டா. ஏங்க சீரியஸா சொல்றேங்க, இதே ஸ்டேட்மெண்ட்டை பாரு இல்லாத வேற பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தா, அதுவும் ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற ஒரு டெலிவிஷன்ல இதே வார்த்தையை சொல்லும் போது அவ ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு வக்கிரமான ஒரு ஈவில்லாம் கிடையாதுங்க. அது ஒரு கேம் ஷோங்க, அதெல்லாம் உங்களோட கேரக்டர் வந்து வெளியில வருதே தவிர ரொம்ப மோசமானவ கிடையாது. ஆனால் அந்த பொண்ணை வெளியில போகும்போது யாரை வேணா கட்டிக்கோ, இவனை மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒருத்தனை உயர்த்துவதற்காக இன்னொருத்தவங்களை போட்டு மிதிக்கிறீங்க. நீங்க அவளோட இமேஜை மொத்தமா ஸ்பாயில் பண்றீங்க. தப்பு பண்ணது ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் மேல பிளேம். உங்க இதுபடி என்ன கேட்டீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சின்ன தவறு செஞ்சிருக்காங்க, அதுக்காக நீங்க வந்து அதை எவிக்ட் பண்ணிருக்கலாம். ஒரு பெரிய தவறுனே வச்சுங்களேன், அதுக்காக நீங்க எவிக்ட் பண்ணிருக்கலாம், அவ்வளவுதான். ரெட் கார்டு கொடுத்ததே இங்க வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸ், அதை பத்தி நான் ஆல்ரெடி நிறைய பேசிட்டேன். அதை தாண்டி கமருதீனை நியாயப்படுத்தி பார்வதியோட இமேஜை ஸ்பாயில் பண்ற மாதிரி நீங்க ரொம்ப கேவலமா சொன்னீங்க பாத்தீங்களா. இது ரெட் கார்டு கொடுத்ததை விட மோசமான விஷயம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன், நான் ஆல்ரெடி பேசியிருந்தேன். இதையே தான் போத்தன் அவர்களும் ஒரு இன்ஸ்டா ஸ்டோரியில போட்டிருக்காரு. நீங்க ரெட் கார்டு கொடுத்தது கூட வழி இல்லடா, ஆனா வெளியில போகும்போது ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அபியூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவிலையும் வெளியில இருக்கிற வந்து சின்னத்திரை நடிகர்கள், புரட்சியாளர்கள், இந்த நாய்ங்க பின்னாடிலாம் கேமரா வச்சா இதுங்கெல்லாம் என்ன லட்சணத்துல இருக்குன்னு தெரியும். இதுங்க சொல்லிச்சுங்க, அவன் வந்து வேணாம், அவ வந்து வேணாம், அவ மோசம், நீ வந்து வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, அவ வந்து வேணாம். இப்படி இந்த கோல் மூட்டி வேலையை திரு VijaySethupathi யில ஆரம்பிச்சு வெளியில இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட் முத கொண்டு, சின்னத்திரை நடிகர்கள் முத கொண்டு, இன்ஃபுளுசர் முத கொண்டு எல்லாரும் வன்மத்திலே சுத்திட்டு இருந்தானுங்க. அவனுக்கு ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, அது ஒரு பொண்ணோட ஃபியூச்சர்ரா, அது ஒரு பொண்ணோட வாழ்க்கடா, நீ ஒருத்தவங்களை வந்து நியாயப்படுத்துறதுக்காக இன்னொரு பொண்ணை லிட்டரலா மிதிக்கிறீங்கடா அப்படிங்கிறத யாருமே பேசலைங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இது எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? நீ யாரை வேணா கட்டி இப்போ அந்த பொண்ணோட ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். நான் திரும்பி சொல்றேன், பார்வதி இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தா வெளியில வந்து அந்த பொண்ணு எந்த விபரீதத்துக்கு முடிவு வேணா போயிருக்கும். நான் அப்படிதான் நினைச்சேன், என்னடா இப்படி அபியூஸ் பண்றீங்க, வெளியில போகும்போது ஏன்டா இவ்வளவு வன்மங்களை கொட்டுறீங்க. அரோராவை பத்தி நான் விமர்சனம் வைக்கும் போது கூட எனக்கு அந்த வார்த்தை சொல்றது கில்ட்டா இருந்துச்சு. இந்த பொண்ணெல்லாம் ஏன்டா புதுசார் கட்டிக்கிற, வேற பொண்ணை பாருன்னு சொல்லி சொல்றது அது ரொம்ப ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். அது ஆக்சுவலா அந்த பொண்ணு மோசமானவ வேற ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற இடத்துல ஒரு பொண்ணோட கேரக்டரை தப்பா காமிக்கிறீங்க. கேரக்டர் அசாசினேட் பண்றாரு திரு VijaySethupathi அவர்கள். உள்ள இருக்கிற கண்டஸ்டண்டே அதே வார்த்தையை சொல்ல வைக்கிறாரு. ஹோப்ஃபுல்லி வினோத் அண்ணா வெளியில வந்து இது தப்பான வார்த்தை, அவங்களுக்குள்ள எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் இது ஒரு தப்பான வார்த்தை, இதை நான் திரும்ப பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அண்ணா கண்டிப்பா பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதே இடத்துல திரும்பி போத்தன் ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒருத்தவங்க க்ளோஸாக பழகிட்டு ஒரு ஆளை அவங்களோட இமேஜை ஸ்பாயில் பண்ணணும்னு சொல்லிட்டு யாராச்சும் இன்டென்ஷியலாக பண்ணுவாங்களாங்க? நானும் உங்கள்கிட்ட அதே தாங்க கேட்குறேன். கம்ருதீனோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணோம், அவங்களோட இமேஜை ஸ்பாயில் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் இன்டென்ஷியலாக பண்ணுவாங்க? அதுவும் இத்தனை லட்சம் பேர் பார்க்குற ஷோவில் இவனோட லைஃப்பை நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டா வெளியில நமக்கு எவ்வளோ எதிர்ப்புகள் வரும்னு சொல்லுவாங்க கூட அந்த பாருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கமருதீனோட வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடந்தது ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம். அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நீங்க வெளியில் அனுப்பிட்டீங்க. அனுப்பி ஒரு ஆளை உயர்த்தி ஒரு ஆளை மட்டப்படுத்தி எதுக்குடா பேசுறீங்க? இதை தான் திரு போத்தன் வந்து பாரு சப்போர்ட் கிடையாது இதுக்கு, கமருதீன் ஃப்ரெண்டு. அந்த மனுஷன் நியூட்ரலா நிக்கிறாரு. எந்த இடத்துலுமே தான் ஃப்ரெண்டோட லைஃபுக்காக தான் அவர் வந்து பேசிக்கிட்டாரு. இன்னும் அதே இடத்துல தான் ஃப்ரெண்டையும் பார்க்கணும், இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் பார்க்கணும் இல்லைங்க. அதுதான் அவர் வந்து தெளிவா சொல்றாரு. அவ தான் ரீசனு, அவ தான் ரெட் கார்டு கொடுத்தது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒட்டுமொத்த சோசியல் மீடியா எல்லாத்தையுமே வந்து இதே வேலையை தான் பண்றானுங்க. எமோஷனலா வந்து ஒரு பொண்ணு எப்படி உடஞ்சிருக்கும் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது, எல்லாரும் அங்க இருக்க கண்டஸ்டன் சொல்லும் போது, திரு VijaySethupathi அவர்கள் சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அந்த விஷயத்துக்கு அழுவணும், அதோட நிலைமை நினைச்சு பாத்தீங்களாடா? அபியூசர்ஸ், பார்வதி அபியூசர்ஸ் சொல்றானுங்க. பார்வதிக்கு எதிராக வந்து வன்மங்களை பரப்புறவங்க தான் ரியல் அபியூசர்ஸ். இந்த அபியூசர் கேட்கிற, உங்க வீட்டுல யாராச்சும் ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன தவறு செய்யும் போது இந்த அளவுக்கு நீ அபியூஸ் பண்ணுவீங்களாடா? நான் கேட்கிறேன். அப்படி என்ன உலகத்துல இல்லாத பண்ண ஒரு பெரிய தேச குற்றத்தை வந்து அவங்க பண்ணிட்டாங்க. ஒரு 4 இடத்துல அடைச்சி 100 நாள் வந்து எதுவுமே வெளி உலகத்தை காமிக்காம மொபைல் இல்லாம ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக விடுவாங்க, அந்த வீடு அவங்களை எப்படி மாத்துது அப்படிங்கிறது தான் இது கேம் ஷோ. அந்த கேம் ஷோவை தாண்டிட்டா சாதாரண மனுஷி அவங்க, உங்களை மாதிரி என்ன மாதிரி நம்மளை மாதிரி அவங்க ஒரு சாதாரண மனுஷி. அவங்கள போட்டு இவ்வளவு வன்மங்கள் பரப்பணும் அப்படிங்கிற அவசியம் என்ன இருக்குது? ரெண்டு பேர் தானே பொறுப்பு. இன்சிடென்ட் நடந்தது ரெண்டு பேர் தானே பொறுப்பு. அது என்ன திரும்ப திரும்ப இதே தான் பண்றானுங்க. இதெல்லாம் போயிட்டு கூட திரும்ப வந்து அரோராவும் திவ்யாவும் பேசும்போது கூட பாரு தனியா இருந்தா பண்ணியிருக்க மாட்டான், சாரி கமருதீன் தனியா இருந்தா இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, பாரு இருந்தனால தான் பண்ணிட்டா, பாரு கமருதீன் துணை இல்லாம இது பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பாலு இப்படி ஒரு பாலு. நான் என்ன சொல்றேன், நீ எல்லாம் வந்து பேசுறதுக்கு தகுதி இல்லைங்கிற அரோராவை. நீ எல்லாம் உங்களை பத்தி பேசுறதுக்கு 1% கூட தகுதி இல்லாத ஒரு ஒட்டுண்ணி. நீ எல்லாம் உங்களை பத்தி பேசவே கூடாது. நீ 3 பேரை பத்தி இங்க பேசக்கூடாது. வினோத் அண்ணா, கமருதீன், பார்வதி, இவங்க 3 பேரால பொழைச்சு அவங்க போட்ட பிச்சையில தான் நீ வந்து டிடிஎஃப் வின் பண்ணியிருக்க. அவங்க கொடுத்த ஸ்பேஸ் தான். இல்லைன்னா உனக்குலாம் வந்து எப்பயோ அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் 50 நாள் வந்து அவங்களோட பேக்கப்பு, திரு விஜய் சேதுபதியோட பேக்கப்பு. அடுத்த 20 நாள் வந்து வினோத்தோட பேக்கப்பு, ஸோ அதுக்கப்புறமா திரு விஜய் சேதுபதியோட பேக்கப், அவ்வளோதான். உன்னோட கேம் பிளே அவ்வளோதான், மூணே வெர்ஷன் தான். ஃபர்ஸ்ட் துஷாரு, ரெண்டாவது வந்து பாரு, சாரி நம்ம பாரு கூட வச்சுங்களேன். ஏன்னா பாரு இந்த ட்ரையாங்கிள் விஷயத்துல வந்து ஈடுபட்டு இதன் மூலயமா உள்ள வந்த, இதன் மூலயமா லைம் லைட் வந்த. ஸோ அதுக்கப்புறமா திரு VijaySethupathi அவர்கள் வந்து உங்களை வந்து தூக்கிட்டு வந்து இங்கே டைட்டில் வின் ஆகிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு கோல்மால் நடந்துட்டு நண்பர்களே, ஓட்டு போடும் போது போனா 4 ஃபைனலிஸ்ட்டு, அதுல வந்து மீதி 3 பேருக்கு வந்து ரிங் போக மாட்டாங்க தான், மிஸ்டு கால் போக மாட்டாங்க தான், அரோராவுக்கு மட்டும் போதும். என்னடா பித்தலாட்டம் இது, ஏண்டா இதுக்கு எதுக்குடா பக்கல் ஓட்டுன்னு சொல்லி வச்சுக்கிறீங்க? இதை பத்தி நான் டீட்டெயிலாக பேசுறேன், இதை பத்தி நான் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்த்துட்டு பேசுறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் போத்தன் சொல்றது என்னன்னா, யாரும் விமர்சனம் வைக்கிறதுக்கே தகுதி இல்லை, இது அவங்களோட பர்சனல், அதுதான் உண்மை. நானும் இதை தான் சொல்றேன். இது பாரு கமருதீன் அப்படிங்கிற ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயம். இதுல எவனும் போய் அவளை நீ கட்டிக்காத, இவனை நீ பேசாத, நீங்க ரெண்டு பேரும் சேராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எவனுக்குமே உரிமை இல்லை. இன்க்ளூடு நீ, நான், எல்லாருமே. திரு VijaySethupathi அவர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அடுத்தவங்களோட பர்சனல்ல போயிட்டு நோண்டி விடுறது உங்களோட வேலை இல்லை சேதுபதி அவர்களே. இதை ஒரு சாதாரண ஃபேனோ இல்லை ஒரு சாதாரண யூடியூபரோ பேசியிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு ஹோஸ்டா இருக்கக்கூடியவர் போத்தன் வந்து இதை ஷேர் பண்ணல அப்படின்னா தான் ஃப்ரெண்டுக்கு வந்து சேலரி வரணும் விஜய் டிவில இருந்து, அங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால வேணா வெளிப்படையா வந்து சேதுபதி மேல வந்து குற்றச்சாட்டு வைக்காம இருக்கலாம். ஆனால் நான் பேசுவேன். இதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டதே திரு VijaySethupathi அவர்கள் தான். பார்வை பிளேம் பண்ணுங்க, கமருதீனை பிளேம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் தான் ஆரம்பிச்சாரு. அதனோட தொடர்ச்சியாக தான் ஒவ்வொருத்தங்களா வந்து அதை அடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ மொத்தமா எப்படின்னா ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணோம், ரெண்டு பேரும் முடிவு எடுக்கணும். ஆனா எல்லாரும் எப்படி இதை திருப்பி விடுறாங்கன்னா, கமருதீன் நீ வந்து வெளியில வந்துரு, பாரு வேண்டாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட பர்சனல் அட்டாக்கா போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு மானபங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டானுங்க. திரும்ப அதே இடத்துல வேற ஒரு பொண்ணா இருந்தா இது வேற மாதிரி போயிருந்திருக்கும். கண்டிப்பா சொல்றேன். பாருங்கிறதுனாலதான் இது எல்லாத்தையும் ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க. வேற யாராலுமே இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணவே முடியாது. இது போத்தன் சொல்ற கடைசி விஷயம் என்ன அப்படின்னா வந்து ரெண்டு பேரோட ஃபேனா சொல்றேன், அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட ஒரு முடிவாக தான் இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் லவ்வரா கூட வேணாம், எப்படி கூட வேணாங்க, ஒரு ஃப்ரெண்டா ஒன்னா இருந்தாலே திரு VijaySethupathi கொடுத்த மிகப்பெரிய செருப்படி அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டாலே போதும், அந்த ஆள் அவ்வளவுதான். அதுதான் ஒரு மிகப்பெரிய செருப்படி திரு விஜய் டிவி சரி, விஜய் டெலிவிஷனுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி. அது அவங்க ஹோப்ஃபுல்லி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். விட்டுற மாட்டாரு அப்படின்னு நம்ம நம்புவோம். யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்களுக்குள்ள இருந்த பாண்டிங் அப்படிங்கிறது வந்து ட்ரூ தான். நம்ம துஷாரும் அரோராவும் ஒரு பாண்டிங் ஒன்று போயிட்டு இருக்குல்ல, 18+ அந்த பாண்டிங் கிடையாது இது. அதை தாண்டி ஒரு பாண்டிங் இருக்கு அவங்களுக்குள்ள. அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம், அது மேரேஜ் வரைக்கும் கூட போகலாம். அது நம்மளோட வேலை கிடையாது, அது அவங்களோட பர்சனல். அதை அவங்க தான் பேசி முடிவெடுக்கணுமே தவிர மூணாவது ஆள் திரு VijaySethupathi மாதிரியோ திரு திவ்யா மாதிரியோ யாருக்குமே பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவங்களுக்குள்ள இருக்க தனிப்பட்ட வாழ்க்கை முடிவை அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போத்தனோட கருத்துக்கள் எப்படிங்கிறத சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. என்னோட கருத்து அவரோட கருத்து கிட்டத்தட்ட உடன்படுது. அவரு சொல்றாங்க நிறைய பேர் இவர் வந்து நல்ல ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொல்றாங்க 100% இல்லை 200% கம்ருதீனோட ரியல் ஃப்ரெண்ட் யாருன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா போத்தன் தான். போத்தன் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பா இருக்கணும். நீங்க என்ன விமர்சனங்கள்லாம் வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கு தான் தெரியும் அவங்க ஃப்ரெண்டை என்ன எப்படி வழி நடத்தணும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. வினோத்தனாவும் வெளியில வந்து சேம் லைக் இதே மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு யார் மேலேயுமே ஹேட்ரட் பரப்பாம அவங்களோட வாழ்க்கையை அவங்கள வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. சேனலை புதுசா பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, வீடியோக்கு வந்து லைக் போடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.